பாமக பாலு பா பாலுவை பத்தி உங்களுக்கு அறிமுகமே தேவையில்லை. ஏன்னா திரௌபதி கோயிலில் பிரச்சனை வந்தப்ப என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம ஐயாவே வருவார் நேர்ல, சுப்ரீம் கோர்ட்டே ஆனாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதி கலவரத்தை ஏற்படுத்த உறுதுணையா இருந்த ஏற்படுத்த முயற்சிக்கு உறுதுணையா இருந்த நம்ம பாமக பாலு அவர்கள் தான் அரக்கோணம் தொகுதியில வேட்பாளராக நின்னார். அவர் என்ன சொன்னார் பிரச்சாரத்தின் போதுன்னா, நான் ரொம்ப எளிமையா மக்கள்கிட்ட போறேங்க, எளிமையான பிரச்சனைகளை ம மக்களோட தேவைகளை மக்கள்கிட்ட முன்னெடுத்து வைக்கிறேங்க, பேசுறேங்க. அது மட்டும் இல்லாம அரக்கோணம் தொகுதி மக்கள் அந்த தாய்மார்களும் நானும் ஒரு ரகசிய ஒப்பந்தம் போட்டிருக்கோங்க. என்ன ரகசிய ஒப்பந்தம்னா மது ஒழிப்பு. அந்த மது ஒழிப்பை நான் இப்ப தாய்மார்கள்கிட்ட ரகசிய ஒப்பந்தம் போட்டிருக்கேங்க, என்னை வெற்றி பெற வச்சதுன்னே கண்டிப்பா இது நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசிக்கிட்டு இருந்தாரு. என்னன்னா அவர் போட்ட அந்த ரகசிய ஒப்பந்தம் ரொம்ப ரகசியமா போட்டார் போல, யாருக்குமே தெரியாத அளவுக்கு. அவரும் மிகப்பெரிய படுதோல்வியை அரக்கோணம் தொகுதியில சந்திச்சிருக்காரு. சரி, இவங்க மட்டும்தான் இப்படியா, பாலு தான் ரகசிய ஒப்பந்தம் போட்டிருக்காரா, இல்ல தங்கர் பச்சான் தான் இப்படி பேசிட்டு இருக்காரா அப்படின்னா, நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் இதுக்கும் அதிகமா பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரு கூட்டத்துல பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒன்னும் பண்ணாத, நீ தேர்தலுக்கு வாக்கு சேகரிக்க போகும்போது வீடு வீடா போய் என்ன பண்ணோம், ஐயா அம்சாருன்னு மட்டும் சொல்லிட்டு வந்துடுறேன், நீ போய் மாம்பழத்துக்கு ஓட்டு போடு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடுன்னுலாம் எதுவும் கேட்காத, போய் ஐயா அம்சாரு அப்படின்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு வந்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அந்த மாதிரி மேடையில பேசியிருந்தார். தொண்டர்களுக்கு அந்த மாதிரி அறிவுறுத்தி இருந்தார்.
நீங்க என்ன பண்ணணும்? வீடு வீடா போங்க, வீடு வீடா போகணும். ரெண்டே மாதம் தான். வீடு வீடா போயிட்டு என்ன சொல்லணும்? எங்க அண்ணன் அன்புமணி அனுப்பிச்சாரு, நீங்க நல்லா இருக்கீங்களா, அவ்வளவுதான். வேற எதுவும் கேட்க வேண்டாம். செய்வீங்களா? பண்ண முடியுமா? வீடு வீடா போங்க, வீடு வீடா போயிட்டு சும்மா போய் பாருங்க. பார்த்துட்டு எங்க அண்ணன் அனுப்பிச்சாரு, அன்புமணி அண்ணன் அனுப்பி வச்சாரு, உங்களை பார்த்துட்டு வர சொன்னா நல்லா இருக்கீங்களா, அவ்வளவுதான். வேற எதுவுமே பேச வேண்டாம். தானா வேலை நடக்கும், தானா நடக்கும்.
தேர்தலுக்காக வந்து பார்க்கல போல இவங்க யாரும், ஏதோ நல்லா விசாரிச்சுட்டு போறாங்க, நாமளும் ஐயாவை கேட்டதா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க போல. ஐயாவுக்கு ஐயா அமிச்சாருன்னு சொன்னாங்க, அவங்களும் ஐயாவை கேட்டதா சொல்லுங்கன்னு சொல்லி கதையை முடிச்சு ஓட்டை மாத்தி போட்டாங்க. கடைசியில நின்ன பத்து தொகுதியிலையும் படுதோல்வி, மிக மிக மோசமான தோல்வியை பாட்டாளி மக்கள் கட்சி சந்திச்சிருக்கு. மிகப்பெரிய வீழ்ச்சியை பாட்டாளி மக்கள் கட்சி சந்திச்சிருக்கு. கொள்கையை தவிர்த்துட்டு வெறும் ஜாதி அரசியலை கையில் எடுத்தா கட்சிகளோட நிலைமை என்ன அப்படிங்கிறத தமிழ்நாட்டோட தேர்தல்கள் தொடர்ச்சியா காட்டிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. குறிப்பா இந்த தேர்தல் எல்லா கட்சிக்கும் பொட்டில் அடிச்ச மாதிரி தெளிவா புரியுற மாதிரி மக்கள் தீர்ப்பளிச்சிருக்காங்க. என்ன வியூகம் வகுக்கிறது, என்ன பண்றதுன்னே தெரியாம பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற கட்சிகள் வந்து முழிச்சுக்கிட்டு இருக்கு. நேர்மையா மக்கள் பக்கம் நின்னா, மக்கள் பிரச்சனைகளை பேசினா, மக்கள் கோரிக்கைகளை முன் வச்சா மக்கள் உங்க பக்கம் நிற்பாங்க. அதை விட்டுட்டு ஜாதி ஜாதின்னு பேச ஆரம்பிச்சு பச்சை குத்திக்கிட்டு காமிச்சு அழுது டிராமா பண்ணா மக்கள் ஒருபோதும் உங்களை விரும்ப மாட்டாங்க, ஏற்க மாட்டாங்க, உங்களை அங்கீகரிக்க மாட்டாங்க, அங்கீகாரத்தை பறிச்சிருவாங்க அப்படின்னு இந்த தேர்தல் தெளிவாக காட்டியிருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியோட அங்கீகாரம் பறிக்கப்பட்டிருக்கு. இனி தேர்தலுக்கு தேர்தல் பாட்டாளி மக்கள் கட்சி சின்னத்தை கேட்டு மாம்பழம் கிடைக்குமா, பலாப்பழம் கிடைக்குமா, இல்லை பைனாப்பிள் கிடைக்குமான்னு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட குலுக்கல் முறையில சின்னத்தை எதிர்பார்த்து நின்றுகிட்டு இருக்கணும். மக்களுக்கு களப்பணி ஆற்றுறவங்களை வேட்பாளராக நிறுத்துங்க. ஆண்ட பரம்பரை தங்கார வச்சான் போன்ற வேட்பாளர்களை நிறுத்தினாலும், ஜாதிய பாகுபாட தீண்டாமையை ஊக்குவிக்கிற பாலு மாதிரியான வேட்பாளர்களை நிறுத்தினாலும் உங்க கட்சிக்கான தேர்தல் முடிவுகள் இப்படித்தான் இருக்கும்னு மக்கள் உங்களை எச்சரிச்சிருக்காங்க. தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.